அந்த வகையில் தற்பொழுது நாங்கள் சேத விபரங்கள் குறித்த தகவல்களுக்கு முக்கியத்துவம் வழங்கலாம் என்று நினைக்கிறோம். அனைத்து பத்திரிகைகளும் முதற் பக்கத்தில் பிரதான செய்தியாக அதனை தந்திருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகை பின்வருமாறு தருகிறது. பலியானோர் தொகை 366ஆக அதிகரிப்பு, 367 பேரை காணவில்லை, தொடர்கிறது மீட்பு பணி, 11,51,776 பேர் நிற்கதி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருக்கிறது. 48 மணித்தியாலங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை நீடிப்பு, கண்டியில் அதிகளவு உயிரிழப்புகள் பதிவு என்பதாக அது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் உயிரிழப்பினுடைய தொகை 390ஆக அதிகரித்திருப்பதையும் நாங்கள் இவ்விடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். தமிழன் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் பிரதான செய்தியாக வெளியாகியிருக்கிறது. பேரழிவால் பெரு அவலம், உயிரிழப்புகள் 500ஐ தாண்டலாம் என அச்சம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தித்வா சூறாவளி 366 உயிரிழப்புகள், 367 பேர் காணாமலானதாக தகவல். 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை என்பதாக தினகரன் பத்திரிகையும் அதனை பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பான தகவலை காணலாம். ஆபதா மரண துன்சிய அணுக்கட்ட நகி என்பதாகவும் துன்சிய பனஸ் தெகாக் அத்துருதான் என்பதாகவும் அதற்கு தலைப்பட்டிருக்கிறது. 390 பேர் பலியாகி இருப்பதாகவும் 352 பேர் தற்பொழுது காணாமல் போயுள்ள தகவலையும் அதில் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த விடயங்கள் குறித்து நாங்கள் இப்பொழுது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். வங்கக்கடலில் உருவெடுத்த தித்வா புயலினால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களினால் நாடு முழுவதும் 390 பேருக்கு மேலானவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் பல்வேறு சேதங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. உயிரிழப்பு 500ஐ தாண்டலாம் என்று அச்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற தகவல்களும் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். டெய்லி மிரர் பத்திரிகையும் இது குறித்த தகவலை பிரதானமாக வெளிப்படுத்தியிருக்கிறது. டெத்தால் குட் எக்ஸீடட் 1000 என்பதாக கேள்விக்குறியுடனான தகவலாக அது முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இந்த தித்வா சூறாவளியின் காரணமாக உயிரிழப்புகள் 1000 எட்டுமோ என்ற ஒரு அச்சத்தினை மையப்படுத்தியதாக அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். எனவே தற்பொழுது காணாமல் போனோருடைய எண்ணிக்கை 367ஆக இருக்கிறது. இதன் காரணமாக உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுவதுடன் நாட்டில் மேலும் 11,56,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். 2,09,000க்கும் மேற்பட்டவர்கள் இருப்பிடங்களை இழந்து நிர்கதியாகி இருக்கிறார்கள். எனவே நிர்கதியானவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதாகவும் சேதமடைந்துள்ள போக்குவரத்து கட்டமைப்பு, வீடுகள், கால்வாய்கள், குளக்கட்டுகள் உள்ளிட்ட நாட்டின் முக்கிய கட்டமைப்புகளை புனரமைக்கவும் அரசாங்கம் வெளிநாடுகளின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கடந்த ஒரு வாரம் இலங்கையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகள் ஆக்கிரமித்திருந்த இந்த தித்வா புயல் தற்போது தென்னிந்தியாவை நோக்கி நகர்ந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இருந்தபோதும் வடக்கு, மேல் சப்ரகமு மற்றும் தென் மாகாணங்கள், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் இன்று ஓரளவு மழை வீழ்ச்சி பதிவாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றோடு வெள்ளப்பெருக்கு நிலைமை சீராகும். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இவ்வாறான ஒரு தகவலை அறிவித்திருக்கிறது. இருந்தபோதும் மத்திய மலைநாட்டு பகுதிகளில் பெய்த தொடர்ச்சியான மழை வீழ்ச்சியின் காரணமாக இன்னும் ஒரு சில பகுதிகளில் அனர்த்தங்களுக்கான எச்சரிக்கை நிலைமை நிலவுவதாக அஞ்சப்படுகிறது. எனவே சீரற்ற காலநிலையினால் நேற்று வரை 390க்கும் அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. அதற்கமைய பதுளை மாவட்டத்தில் 71 பேரும், கண்டி மாவட்டத்தில் 88 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். மொனராகலை மாவட்டத்தில் மூவரும், மாத்தளை மாவட்டத்தில் 24 பேரும், கொழும்பு மாவட்டத்தில் மூவரும், மட்டக்களப்பு இருவரும், கேகாலை மாவட்டத்தில் 22 பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 5 பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒருவரும், அம்பாறை மாவட்டத்தில் 8 பேரும், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மூவரும், பொலனறுவை மாவட்டத்தில் இருவரும், குருநாகல் மாவட்டத்தில் 37 பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் 75 பேரும், காலி மாவட்டத்தில் ஒருவரும், கம்பஹ மாவட்டத்தில் 9 பேரும், வவுனியா மாவட்டத்தில் இருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பு தற்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே நேற்றைய நாளை மையப்படுத்தியதாகவே இந்த கணக்கெடுப்புகள் வெளியாகி இருக்கின்றன. காலநிலை சீராகி இருந்தாலும் நேற்றும் சில பிரதேசங்களில் மண் சரிவு பதிவாகி இருக்கிறது. அதனால் உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை மேலும் உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகளால் காணாமல் போனவர்களை தேடி கண்டுபிடிக்கும் பணிகளை இராணுவத்தினர் தொடர்ந்தும் முன்னெடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் நேற்று மாலை 4 மணி வரை வெளியான அறிக்கையின்படி அனர்த்தங்களினால் 3,16,366 குடும்பங்களைச் சேர்ந்த 11,51,776 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் 61,612 குடும்பங்களைச் சேர்ந்த 2,18,526 பேர் நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள 1564 பாதுகாப்பு நிலையங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இந்த பின்னணியில் புத்தள மாவட்டத்தில் 4222 குடும்பங்களைச் சேர்ந்த 1,73,165 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பதுளை மாவட்டத்தில் 7,973 குடும்பங்களைச் சேர்ந்த 32,760 பேரும், மொனராகலை மாவட்டத்தில் 1,244 குடும்பங்களைச் சேர்ந்த 4,114 பேரும், கொழும்பு மாவட்டத்தில் 52,939 குடும்பங்களைச் சேர்ந்த 2,18,123 பேரும், மாத்தளை மாவட்டத்தில் 2,955 குடும்பங்களைச் சேர்ந்த 10,335 பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் 12,104 குடும்பங்களைச் சேர்ந்த 34,377 பேரும், கேகாலை மாவட்டத்தில் 11,884 குடும்பங்களைச் சேர்ந்த 42,898 பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் 22,098 குடும்பங்களைச் சேர்ந்த 71,944 பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 9,143 குடும்பங்களைச் சேர்ந்த 30,703 பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 1,550 குடும்பங்களைச் சேர்ந்த 7,782 குடும்பங்களைச் சேர்ந்த 22,621 பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அம்பாறை மாவட்டத்தில் 505 குடும்பங்களைச் சேர்ந்த 1797 பேரும், யாழ் மாவட்டத்தில் 1669 குடும்பங்களைச் சேர்ந்த 5283 பேரும், பொலன்னறுவை மாவட்டத்தில் 7449 குடும்பங்களைச் சேர்ந்த 24,845 பேரும், கண்டி மாவட்டத்தில் 10,873 குடும்பங்களைச் சேர்ந்த 36,765 பேரும், ரத்தினபுரி மாவட்டத்தில் 11,579 குடும்பங்களைச் சேர்ந்த 45,769 பேரும், குருநாகல் மாவட்டத்தில் 14,649 குடும்பங்களைச் சேர்ந்த 5,492 பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் 2,691 குடும்பங்களைச் சேர்ந்த 12,304 பேரும், மாத்தறை மாவட்டத்தில் 355 குடும்பங்களைச் சேர்ந்த 1,329 பேரும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 31 குடும்பங்களைச் சேர்ந்த 114 பேரும், காலி மாவட்டத்தில் 368 குடும்பங்களைச் சேர்ந்த 1,226 பேரும், களுத்துறை மாவட்டத்தில் 2,013 குடும்பங்களைச் சேர்ந்த 7,092 பேரும், மன்னார் மாவட்டத்தில் 24,313 குடும்பங்களைச் சேர்ந்த 79,946 பேரும், கம்பஹா மாவட்டத்தில் 56,854 குடும்பங்களைச் சேர்ந்த 2,11,899 பேரும், வவுனியா மாவட்டத்தில் 6,123 குடும்பங்களைச் சேர்ந்த 20,282 பேரும் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பல்வேறு முக்கியமான ஆய்வு நடவடிக்கைகளை மையப்படுத்தியதாகவே இந்த தகவல்கள் வெளிப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. இன்னும் பல்வேறு பகுதிகளில் இந்த கணக்கெடுப்பு நடவடிக்கைகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இதேவேளை இந்த மீட்பு பணிகளுக்காக சென்ற படை வீரர்கள் பலியான தகவல் குறித்த ஒரு விடயமும் பத்திரிகைகளில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. வெண்ணப்பூவினுடைய லுணுவில பகுதியில் நேற்று முன்தினம் பேரிடர் மீட்புப் பணிகளின் பொழுது இடம்பெற்ற விமான விபத்தில் இலங்கை விமானப்படையினுடைய பெல் 212 ஹெலிகாப்டருடைய கேப்டன் விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டிய நேற்று முன்தினம் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் பிரதானமான ஒரு தகவலாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நிவாரணப் பணியை மேற்கொண்டிருந்த போது குறித்த ஹெலிகாப்டர் கிங்கோயாவில் விழுந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் காயமடைந்த மேலும் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலையும் நாங்கள் காணலாம். எனவே யாழ் சாலை கடற்பரப்பில் வெள்ள மீட்பு பணியின் பொழுது காணாமல் போன 5 கடற்படை வீரர்களும் உயிரிழந்துள்ளதாக இலங்கை கடற்படை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு உயிரிழந்த படையினரினால் இலங்கை கடற்படை படகு வெற்றிலை கண்ணியுடன் இணைக்கப்பட்ட சாலை கடற்படை துணை பிரிவின் பொறுப்பதிகாரியும் அடங்குவார் என்பதாக அதில் பிரதானமாக தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல இதனை மையப்படுத்தியதாக இன்னும் பல்வேறு முக்கியமான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. வெள்ள நிலைமை சேதமடைந்ததனால் கடற்படை துணைப்பிரிவு அதேபோல நீரை திறந்து விடுவதற்காக வெள்ளிக்கிழமை சாலை கடற்பாறைக்குள் இவர்கள் சென்றிருக்கிறார்கள். அந்த கடற்பரப்புக்குள் சென்ற வேளையில் அந்த பகுதியில் நுழைந்த சிறிது நேரத்திலேயே அவர்களுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர்களை தேடும் முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து பணியின் போது 5 படையினர் இறந்துவிட்டதாக கடற்படையினர் பின்னர் உறுதிப்படுத்தியிருக்கிற தகவல்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான தகவல்களை அடங்கியதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் திவைன பத்திரிகையும் அந்த செய்தியினை பிரதானமாக இன்றைய நாளில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த விமானி உயிரிழந்த விவகாரம் தொடர்பான தகவலாகத்தான் அந்த செய்தியும் தகவலை முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான தகவல்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனோடு இணைந்ததாக நாங்கள் மற்றொரு பிரதான விவகாரமும் குறித்தும் அவதானம் செலுத்தலாம். பல்கலைக்கழகங்களுடைய கற்றல் நடவடிக்கைகள் ஒத்திவைப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் கீழ் இயங்கும் சகல பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி மற்றும் நிறுவனங்கள், தொழிற்கல்வி பயிற்சி நிறுவனங்கள் அனைத்தும் கல்வி நடவடிக்கைகள் அனைத்தும் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக இன்றைய நாளில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பேராதனை பல்கலைக்கழகம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்திருந்தது. எனவே அங்கிருப்பவர்களுக்கு வெளியேற முடியாத நிலைமை காணப்பட்டது. இவ்வகையான நிலைமையில்தான் இவ்வகையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதனை மையப்படுத்தியதாக பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதுபோலவே வயல் நிலங்கள், நீர்ப்பாசன குளங்கள் பெரும் சேதங்களை சந்தித்திருக்கின்றன. நாட்டில் பேரழிவை ஏற்படுத்திய இயற்கை அனர்த்தங்களால் நவம்பர் 28ஆம் தேதி நிலவரப்படி விவசாய நிலங்கள், நீர்ப்பாசன குளங்கள் மற்றும் சேதமடைந்த கால்வாய்களை மீட்டெடுப்பதற்காக இலங்கைக்கு 31 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த அனர்த்தத்தை தொடர்ந்து உடனடியாக அமைச்சு சர்வதேச உதவிக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. கனமழையினால் சேதமடைந்த விவசாய நிலங்கள் மற்றும் பயிர்ச்செய்கை நிலங்களை மீட்டெடுப்பதற்காக அரசாங்கம் 15 பில்லியன் ரூபாவை கோரியிருக்கிறது. மேலும் சிறு நீர்ப்பாசன குளங்களை புனரமைக்க 4.8 பில்லியன் ரூபாவும், அணைக்கட்டுகளாக பழுது பார்க்க 900 மில்லியன் ரூபாவும், சிறு நீர்ப்பாசன அமைப்புகளுக்கு 8.3 பில்லியன் ரூபாவும் மற்றும் நீர்ப்பாசன கால்வாய்களுக்கு 1.8 பில்லியன் ரூபாவும் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 5,10,000 ஹெக்டேயர் பயிரிடப்பட்ட நெல் வயல்கள் வெள்ளத்தில் அடுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நிலங்களில் மீண்டும் பயிரிட அரசாங்கம் சர்வதேச நன்கொடையாளர்களிடமிருந்து உரத்ததியும் நாடியுள்ளதாக தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். 1,12,000 மெட்ரிக் டன் யூரியா, 30,000 matric ton MOP மற்றும் 30,000 மெட்ரிக் டன் OP உரம் தேவைப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீர்ப்பாசன கட்டமைப்பில் மேலும் சேதம் ஏற்பட்டிருப்பதுடன் கிழக்கு மாகாணத்தில் உள்ள மாவிலாறு அணை சுவர் உடைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பல்வேறு சேத விவரங்கள் தொடர்பான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிகமான சேதங்கள் அந்த பிரதேசங்களில் பதிவாகி இருப்பதாகவே தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகத்தினுடைய அறிக்கையின்படி தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதனால் 51,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த 1,80,000க்கும் மேற்பட்டோர் தற்போது அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற 1094 பாதுகாப்பு நிலையங்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். எனவே ஆரம்ப மதிப்பீடுகளின்படி 15,000க்கும் மேற்பட்ட வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் 200க்கும் மேற்பட்ட வீதிகளில் முழுமையாக போக்குவரத்து தடை ஏற்பட்டிருக்கிறது. வீதிகள் சேதமடைந்திருக்கின்றன. குறைந்தது 10 பாலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் ரயில் வலையமைப்பினுடைய சில பகுதிகள் மற்றும் தேசிய மின் கட்டமைப்பு பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கம்பஹா, கொழும்பு, புத்தளம், மன்னார், திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகியவை மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக காணப்படுகின்றன. அதே நேரத்தில் மத்திய மலைநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவுகள் கண்டி, பதுளை மற்றும் மாத்தளையை பேரழிவுக்கு உட்படுத்தியிருக்கின்றன. கொழும்பு மற்றும் அதை சுற்றி இருக்கிற தாழ்வான பகுதிகள் வழியாக ஓடும் களனி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு பாதிக்கப்பட்ட சமூகங்களின் அணுகலை தடுத்து தகவல் தொடர்புகளை சீர்குலைத்து நிவாரணப் பணிகளையும் சிக்கலாக்குகிறது என்ற விடயமும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் போன்ற வடக்கு மாவட்டங்கள் மின்சாரம், கைபேசி வலையமைப்புகள் மற்றும் போக்குவரத்துக்கு கடுமையான இடையூறுகள் ஏற்பட்டுள்ளதாக அறிவித்திருக்கின்றன. இதனால் பல கிராமங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சுத்தமான தண்ணீருக்கான அணுகல் ஒரு முக்கிய கவலையாக காணப்படுகிறது. இலங்கையில் ஏற்கனவே பலவீனமான சுகாதார அமைப்பு கடுமையான அழுத்தத்தில் உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் எடுத்துக்காட்டியிருக்கிறது. பல மாவட்ட மருத்துவமனைகளில் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. அவை குறைந்த அளவிலான பொருட்களை மட்டுமே கிடைப்பதால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களை விமானம் மூலம் அழைத்துச் செல்லவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த கட்டமாக என்னென்ன விடயங்களை செய்யலாம் என்பதை மையப்படுத்தியதாகவே இந்த தகவல்களும் பிரதானமாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். தொடர்ந்தும் இந்த மீட்பு நடவடிக்கைகள், அதுபோல புனரமைப்பு நடவடிக்கைகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாட்டை மீண்டும் சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்காக செய்ய வேண்டிய நடவடிக்கைகளின் மிக முக்கிய ஒரு நடைமுறையாகவே இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறு செய்யாவிட்டால் நாங்கள் இலகுவாக இந்த வழமை போன்று செயற்படுவதற்கான பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதான ஒரு செய்தியையும் நாங்கள் காணலாம்.